வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா பேர்?
சி சண்முகம், வேலூர் மாவட்டம் கி அரசம்பட்டு கிராமம்.
சரியா. நீங்கள் இங்கே என்ன விவசாயம் பண்ணிட்டு வரீங்க?
மஞ்சள் வாழை செடி.
எத்தனை வருஷம் பண்ணுறீங்க?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து பண்ணிக்கிறேன் சார்.
ஓ, அப்போ அதாவது நீங்கள் உங்கள் சின்ன வயசுலேருந்து பண்ணிட்டு வரீங்க. இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது சார்.
முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு. சரி, என்னென்ன பயிரெலாம் பண்ணியிருக்கீங்க சொல்ல முடியுமா?
மஞ்சள், வாழை, வாழையில் வந்து ஈரோடு, கற்பூரம், ரஸ்தாளி, ஏலகி இதெல்லாம் பண்ணுறோம் சார்.
ம். அதாவது பொதுவாக அந்த பகுதியில் வாழைக்கு நல்லா நல்லா அதாவது நல்லா வ வளருது அப்படி தானே?
ஆமாம் சார், நல்லா வளருது சார்.
தண்ணி போதுமான அளவு இருக்கா?
ஆ, தண்ணி போதுமான அளவு இருக்குது.
என்ன மாதிரி பாசனம்? அதாவது கிணத்து பாசனமா?
கிணத்து பாசனம் தான் சார்.
கிணத்து பாசனமா?
ஆமாம்.
பொதுவாக வேலூர் பகுதி கொஞ்சம் வறட்சியான பகுதின்னு சொல்லுவாங்களா? அந்த மாதிரி எப்படி?
ஆ, வறட்சி நேரத்தில் வறட்சி இருக்குது சார். இப்போ எங்களுக்கு அந்த நஞ்சு கொண்ட ஆபத்தில் கத்தாம்பட்டி ஏரி கட்டிக்கிறாங்க சார், கொண்டம்.
ம்.
அந்த தண்ணி வந்துச்சுன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. மழை நாளில் தேக்கி வச்சுக்கிறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ, நிலத்தடி நீர் நல்லா இருக்குது.
ஆ, நிலத்தடி நீர் நல்லா இருக்குது. மழை இல்லைன்னா எல்லாருக்கும் காய்ச்சல் தான் சார்.
சரி சரி,
ஆனால் எல்லாருமே இங்கே மஞ்சள் வாழை செடி தான் போடுறாங்க பெரும்பாலும்.
பண்ணிட்டு வரோம். ஓ, பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பண்ணிட்டு வராங்க.
ஆமாம், பெரும்பாலும் நிறைய பேர் பண்ணுறாங்க.
இப்போ ஏன் அது அந்த பயிரை தேர்ந்தெடுத்தாங்க?
இங்கே இயற்கையெல்லாம் பண்ணுறதுக்கு செலவுக்கு இது பண்ணுறாங்க சார். அதனால் எடுத்துக்கினாங்க.
ம் ம். இல்லை புரியல, செலவு?
இப்போது செலவு வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு பயிர் வச்சோம்னா தான் நம்மளுக்கு விவசாயத்துக்கு காசு வரும்ன்ட்டு எல்லாம் ம மஞ்சளும் வாழை செடியும் வைக்கிறாங்க சார்.
ம் ம் ம். ஓ சரி.
ஒரு பாகம் கேணி வைப்போம் சார்.
ஆ அப்படியா?
ஆமாம்
சரி, இப்போது இப்போ சொல்றீங்களே வாழை சொன்னீங்க.
ஆமாம் சார்.
வாழையில் மாற்றி மாற்றி பண்ணுவீங்களா? பொதுவாக எல்லாத்தையும் கலந்து இந்த மாதிரி பண்ணுவீங்களா பயிர்கள்?
ஒரு செட்டு இது பண்ணோம், ஈரோடு வச்சோம்னா ஈரோடு வைப்போம் சார்.
ம். ஆ அதான் கேட்குறேன்.
கருப்பூர் வச்சோம்னா கருப்பூர் வைப்போம். ஒரு சின்ன கேணியில் வச்சோம்னா எல்லாத்தையும் கலந்தும் வைப்போம் சார்.
கலந்து வைப்பீங்க.
ஆமாம்
சரி, வாழைங்கும்போது இப்போ ஒரு அடிப்படையில் இப்போ ஒரு ஒரு புதுசாக ஒருத்தர் விவசாயத்துக்கு வராருன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா இப்போ நீங்கள் உங்கள் பகுதியில் எல்லாரும் வாழை விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
புதுசாக ஒருத்தர் வராருன்னா அந்த வாழை பயிரை எப்படி நடணும்? முதல்ல அந்த வாழை கன்று தேர்வு பண்ணணும்.
ஆமாம் சார்.
அது ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வரணும்.
ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். கொஞ்சம் அடிப்படையிலேருந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது தார் வந்து வெட்டும்போது அந்த கண் எடுத்துன்னு வந்து வெட்டணும் வைக்கணும் சார்.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு அடிக்கு ஒன்றரை அடி குழி எடுத்து ஆழம் எடுத்து வைக்கணும் சார்.
ம் ம்.
அதில் பாத்தி கட்டிட்டு அதில் நம்ம தண்ணி விட்டுட்டு கன்று சொருவோம் சார். நாங்கள் எங்கள் பழக்கம்.
ஓ ஓ.
இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்படியே குழி எடுத்துட்டு அப்படியே வச்சிடறாங்க சார்.
ம் ம். ஓ, இப்போ உள்ள முறை இல்லை, நீங்கள் எந்த முறையை பயன்படுத்துறீங்க?
ஆமாம். நாங்கள் குழி எடுத்து வைப்போம் சார்.
ஓ சரி,
இப்போ வந்து அப்படியே அப்படியே தோண்டிட்டு அப்படியே பச்சை விட்டுறாங்க சார்.
வச்சுறாங்க.
ஆமாம்.
இப்ப இந்த ரெண்டு முறைக்கு எது அதாவது எது லாபம்? எது அந்த அந்த முறை சரியில்ல அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா?
இல்லை சார், ரெண்டும் பெஸ்ட்டாக தான் இருக்குது.
பெஸ்ட்டு தான்.
நம்ம மண்ணில் வந்து நம்ம உரம் இது தழையெல்லாம் கரெக்டாக போட்டோம்னா நல்லா இருக்குது சார்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆமாம்
இல்ல இப்ப சில பேரு இந்த ஒரு பாத்தி கட்டி கொஞ்சம் இந்த மேடு மாரி பண்ணி பண்ணுவாங்கல்ல. நீங்க என்ன மாரி பண்றீங்க அந்த வாழை?
ஆமாம் சார். கூலும் சேர்ப்போம், மேடும் இப்போ கரையும் கட்டுவோம் சார். பெட்டு பெட்டும் கட்டுவோம்.
கட்டுவீங்க கட்டுவீங்க. சரி. அது ஒரு வழிமுறைய சொல்லுங்களேன். இப்ப இத்த இவ்வளவு இடைவெளி வேணும். ஒரு
அதாவது சார், மஞ்சள் வாழைக்கு வந்து ஆறு அடி, பச்சை வாழைக்கும் ஆறு அடி, இந்த ஏலைக்கெல்லாம் ஆறு அடி சார்.
ம், ம். ம். ம்.
கற்பூரம் ஈரோடுக்கு வந்து ஏழு அடி வைப்போம் சார். ஏழு அடிக்கு ஏழு அடி, ஏழு அடிக்கு ஏழு அடி வச்சு அந்த குழி எடுத்துட்டவங்க அதில் கன்று பறிச்சுட்டு பாத்தி கட்டிவிடுவோம் சார்.
ஏழு அடி. ஆ. சரி.
பாத்தி கட்டிட்டு மூணாவது மாதத்துலேருந்து நம்ம மருந்து போடுவோம்.
ஓ!
அதில் செனப்பும் வச்சு மடிப்போம் சார்.
ஓ! அந்த மாரி பண்ணுவீங்க.
ஆ அதுமாரி பண்ணுவோம். மாட்டு எருவும் கொட்டுவோம்.
சரி, சரி. சரி, இப்ப இந்த ஒரு வாழை பண்ணோம்னா, நேரடியா அதாவது இப்போ ஒரு நிலம் இப்ப இந்த நிலம் இருக்கு. தரிசு நிலமா இருக்கு. அந்த நிலத்தில அப்படியே பண்ணிடலாமா? அதுக்கு ஏதாவது அத பண்படுத்தி ஏதாவது பண்ணணுமா?
பண் பண்ணணும் சார், ஓட்டி பண் பண்ணணும்.
ஆ அதான் கேட்கிறேன். அதான் அ அடிப்படை அதான் அத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்படியே வைக்க முடியாது சார். ஆமாம், அடிப்படை. அதாவது வந்து இப்போ தாளடி இருக்குதுன்னா அதை ரெண்டு சால் ஓட்டிடணும் சார்.
ஓட்டிடணும். ஆ.
ஓட்டிட்டு அப்புறம் கெட்டி உடைக்கிறதுக்கு ஒரு சால் ஓட்டணும் சார்.
ம்.
ஓட்டிட்டு ஆளுங்களை கொண்டாந்து குழி எடுத்து விட்ருவோம் சார்.
சரி. அது தரிசு நிலமா தானே இருக்கணும். நிலம் ரொம்ப ஈரமாலாம் இருக்கக்கூடாதுல்ல எப்படி?
அது காய்ச்சல் இருந்தால் நல்லாயிருக்கும் சார்.
ஆ அதான் கேட்கிறேன்.
வாழை செடிக்கும் மஞ்சளுக்கும் போதுமான அளவு காய்ச்சலாக இருக்கும் சார்.
காய்ச்சல்
அரைப்பாத்து தாள் அடிக்குன்னா ரெண்டும் மஞ்சாவும் வாழை செடியும் நல்லா வரும் சார்.
ம். சரி.
வெம்பு இதாக இருந்தால் கொஞ்சம் செலவு அதிகமாக பண்ணணும் சார்.
ஓ! சரி, இப்ப நான் கன்று நட்டுட்டீங்க. நட்டதுக்கப்புறம் அந்த நீர் பாய்ச்சறது, அந்த உரம் வைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீர் பாய்ச்சதை அதான் சார், கன்று பாத்தி கட்டிட்டு கன்று வச்சுடுவோம் சார்.
ம், ம்.
மூணாவது மாதம் உரம் போடுவோம்.
ம்.
அப்புறம் அஞ்சாவது மாதம் ஒரு ஈடு போடுவோம்.
ம்.
அப்புறம் புடப்பயிரில் ஒரு ஈடு போடுவோம் சார்.
சரி. எல்லாமே இந்த இயற்கை முறையில பண்றீங்களா? பொதுவா இந்த மாரி வேற ஏதாவது ரசாயன உரங்கள் அந்த மாரி பண்றீங்களா?
படிப்படியாக இப்போது இயற்கை முறைக்கு வரோம் சார். ம் மாறிட்டு வரோம்.
மாறிட்டு வர்றீங்க. நல்லது.
முதல்ல ரசாயனம் தான் நிறைய போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கின்னு வரோம் சார்.
சரி, சரி. கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வர்றீங்க.
ஆமாம்.
இதுக்கான ஆலோசனைகள் இப்போ இப்போ சில பேரு இந்த பயிர்களுக்கு தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும். உதாரணத்துக்கு பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள்ல தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும். மத்தத பண்ண முடியாது அப்படிங்காங்களே! அத பத்தி இல்ல அதான் அத பத்தி நீங்க சொன்னீங்கன்னா
இப்போது நான் இந்த விவசாய கண்காட்சிக்கு போயிருந்தேன் சார். அதில் வந்து மாப்பிள்ளை சம்பா, அந்த கருகு இது அந்த போச்சா கருடு சம்பா, போனால் கருப்பு கவுனி இதெல்லாம் சொல்கிறாங்க சார்.
ம். கருடாஞ்சம்பா, கருங்குருவை. ஆ. ம், ம்.
அதெல்லாம் நாங்கள் ஒரு ஒரு கேனில் வைப்போம். ஒரு பாகத்துக்கு தான் வைப்போம் சார். வாழை செடி மஞ்சள் வச்சோம்னா ஒரு பாகம், கார்த்திகை மாதம் வச்சோம்னா இது வந்து தாலையில் வந்து அரைப்பாத்துட்டு மஞ்சள் நடுவோம் சார். மஞ்சாவில் வந்து ஊடு பயிர் மக்காசோளம் போடுவோம்.
சரி.
குழம்புக்கு எதனா ஒன்றுனா இதுமாரி வெண்டைக்காய் வெண்டைக்காய் காய்கறி அப்படி காவாயில் நட்டுவோம்.
வேற காய்கறிகள் ஏதாவது போட்டுக்குவீங்க. சரி, பொதுவா அந்த ஊடு பயிர்கள் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா லாபம் வருங்களா அதுல?
ஆ லாபம் வரும் சார். நம்ம வீட்டுக்கு போவோம், கொஞ்சம் கொஞ்சம் விற்போம். அதிகமாக விற்க மாட்டோம் சார்.
ம்.
ஊடு பயிர்ன்றது அதிகமாக மக்காசோளம் வரைக்கும் விற்றுருவோம்.
ஓகே.
சரி, இப்ப நீங்க வாழை பயிர் சொன்னீங்கல்ல, வாழைய நீங்க அதாவது நேரடியா விப்பீங்களா?
ஆமாம் சார்.
இல்லன்னா ஏதாவது அந்த பண்ணிருவீங்க.
வியாபாரிங்க மூலியமாக தான் சார் விற்போம். ஆமாம்,
எதுல இது இப்ப நேரடியா விக்கும்போது கொஞ்சம் லாபம் இருக்கும்ல?
நேரடியாக விற்றா லாபம் சார்.
ம்.
நாங்கள் இங்கே விவசாயத்தில் இருக்கிறதுனால நம்மளால் நேரடியாக போக முடியல சார்.
ஓ! அத பத்தி உங்களுக்கு போய் எடுத்துட்டு போணுமே அப்படிங்கிறது.
ஆமாம், ஆ எடுத்துன்னு போகணும். ஆனால் நேரடியாக விற்றா நல்ல லாபம் சார். நம்ம விவசாயிக்கு அவங்க வியாபாரிக்கு ஒரு வேலை விற்றோம்னா அவங்க எடுத்துன்னு போய் அவங்க கொடுக்குற வேலை தான் சார்.
ம்.
ஒரு ரேட் பேசிட்டாங்கன்னா கட்சி வரைக்கும்.
சரி. இப்ப நீங்க சொன்னீங்க, இந்த இடைப்பட்ட காலத்தில அதாவது மாற்று பயிர்ன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம் சார்.
இப்போ வாழை நட்டீங்கன்னா, ஒரு இடம் நட்டீங்கன்னா, எவ்வளோ நாள்ல அது அது குலை தள்ளி ஆ வந்துரும்.
பன்னெண்டு மாதத்தில் அறுவடை ஆகிடணும் சார். ஏழாவது நம்ம நல்லா சப்ளை பண்ணோம்னா ஏழாவது மாதத்துலேயே கொலை வரும் சார்.
ம்.
அப்படி இல்லைன்னா எட்டாவது மாதம் வரும் சார்.
ஓ!
பன்னெண்டு மாதத்தில் தார் வெட்டாயிடும் சார். இப்போது ஏலக்கி, மஞ்சள், க ரஸ்தாளி இது மொத்தம் மூணு மாதத்தில் காயாயிரும் சார்.
ம்.
கற்பூரவள்ளி மட்டும் நாலு மாதம் சார்.
நாலு மாசம்.
ஆமாம். ஈரோடு வந்து நாற்பது நாளில் காயாது சார்.
ஓ!
நாற்பதே நாள், ஒன்றரை மாதத்தில்.
அப்படியா?
அதிகம் காயாகிறது ஈரோடு காய் நாற்பதே நாள் சார்.
சரி. சரி, இப்ப நீங்க அந்த திரும்ப இப்போ அதே நிலத்தில மா அந்த பயிர வாழைய அந்த க கிழங்கெல்லாம் எடுத்துட்டு அத திரும்ப நடு நடுறது எப்படி? அது பண்றீங்களா?
அப்படியே கட்டை விடுவோம் சார்.
ஆ.
அப்படியேனாக்கா எல்லாத்தையும் குத்தி எடுத்துட்டு ஒரு ஒரு கன்று விட்டோம்னா அதே அவ்வளோ ஒரு வருஷம் தான் சார் வரும்.
ஆ. தானா வந்துரும் அது அப்படியே. ஆ.
ஆ திருப்பி ஏறு ஓட்டிட்டு சேடை வச்சு திருப்பி கன்று வைக்கணும் சார்.
ம். ஓ! திருப்பி தான் நடுவீங்க.
ஆ ஆமாம் சார்.
அதான் அதை சில பேரு இல்ல சில பேரு அந்த வ விளைஞ்ச பயிர வெட்டி ஆ, ஆ, ஆ.
இல்லை ஒரு வருஷம் அப்படியே கூட கன்று விடுவோம் சார். அதான் சார் கட்டை விடுறது சார். அப்படியே ஒரு வருஷம் விடுவோம் சார் கட்டைக்கால்.
அந்த மாரி பண்ணுவீங்க.
ஆமாம் சார்.
ஆ, ஆ. சரி, ஓகே. இல்ல இப்போ அது கூட இப்ப இந்த மாற்று பயிர்கள் சொ ஊடு பயிர்கள் சொன்னீங்கல்ல.
ஆமாம் சார்.
ஊடு பயிருங்கும்போது இப்ப இது என்னென்ன பயிர்லாம் பண்றீங்க சொல்லுங்களேன்?
இதில் சார் கத்திரிக்காய் ஓ ஓரக்காலில் காவாயில் நடுவோம், வெண்டைக்காய் நடுவோம்.
ம், ம். ஓ!
போச்சுன்னா ஓரக்காலில் வந்து அவிச்சு செடி போடுவோம், முத்து செடி நடுவோம் சார்.
ம், ம். ஓ! ஆமணக்கு.
ஆமாம், எனக்கு நடுவோம்.
ஆமணக்கு உங்களுக்கு இந்த பூச்சிகள விரட்டுறதுக்கும் பயன்படும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல.
ஆமாம் சார், பூச்சிகளை வரட்டும்.
ஆ. இல்ல அதுலயும் அந்த அது அதுவும் அந்த ஆமணக்கு விதையும் எடுத்து நீங்க பண்ணுவீங்க அப்படிதானே?
ஆமாம் சார்.
எண்ணெய் ஆட்டுறீங்களா?
ஆ எண்ணெய் ஆட்டுறோம் சார்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு ஒரு ஏக்கரோ இல்ல உங்கள நீங்க எவ்வளோ பயிர் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாரி சொல்லுங்களேன்.
ஒரு ஏக்கராக்கு ஒரு முப்பது நாற்பதாயிரத்துக்கு மேலே செலவாகும் சார்.
அ உங்களுக்கு வருமானம் வருமானம் எவ்வளோ வருது அதுல?
ஒரு போகத்துக்கு வரைக்கும் வருமானம் ஒரு லட்ச ரூபாய் வரும்.
வருது.
ம் போதுமான அளவு இல்லை, நம்மளே விற்றோம்னா போதுமான அளவுக்கு வருமானம் வரும்.
போதுமான அளவு இருக்கா? ம்.
அவங்களுக்கு கொடுக்கறதுனால செலவு போய் மிச்சம் வரும் சார்.
இல்ல இப்ப நீங்க சொல்றத பார்த்தா சில பேரு விவசாயத்த நான் நஷ்டத்திலே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாரி நீங்க ஆ அதான் அதான்.
ஆமாம் சார், அதுக்கு தான் சொல்கிறேன் சார். இப்போ நம்ம அவ்வளோ செலவு பண்ணிவிட்டு நாற்பது ஐம்பதாயிரம் செலவு பண்ணிவிட்டு ஒரு லட்ச ரூபாய் எடுக்கணும்னா பாதி செலவாயிடுது.
ம். ஆ.
பாதி செலவானாலும் அந்த பாதி வந்து வியாபாரி வெட்டி மொத்து நம்மக்கிட்ட கொடுக்கா இசுக்கு அடிச்சும் கொடுக்குறாங்க, கொடுக்காதையும் விட்டுறாங்க.
ம், ம்.
அதில் நஷ்டம் வருது. அதே ஒரே நிரந்தரமாக வேலை வச்சுச்சுன்னா அவங்க கொடுத்துருவாங்க.
அதில் அதுக்கு அதுக்கும் கூட சரியாக போகுது சார் ஒரு சில நேரத்தில்.
அதான் அதுக்கு நீங்க சொன்னீங்க நேரடியா நம்ம வித்தா நல்லது அப்படின்ட்டு. அப்போ நீங்க இந்த பகுதி நிறைய விவசாயிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒண்ணா சேர்ந்து அந்த மாதிரி நீங்க பண்ணலாமே?
ஆமாம் சார். இதுக்கு மேலே தான் சார் பண்ணணும்.
ஆ. இல்ல நீங்க பல வருஷமா பண்றேன்னு சொல்றீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும்ல?
இப்போது ஆமாம் சார், இதுக்கு மேலே அப்படி தான் சார் பண்ணோம். இப்போது இதுக்கு மேல்ட்டு தான் கவர்மெண்ட்டு கொஞ்சம் குழுங்களை சேர்த்து இது பண்ணுறாங்க. என்ன இப்போ நேரடியாக விற்பனை பண்ணணும் சார் இதுக்கு மேலே தான்.
ஏன்னா சில பேர் என்னன்னா அதை மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. உதாரணத்துக்கு அந்த வாழைக்காய் இருக்குல்ல, வாழைக்காய், வாழைப்பழம் அதெல்லாம் கூட வேறு மாதிரி ஜாம் பண்ணுறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
வாழைக்காயை கூட வெட்டி வேறு மாதிரி பண்ணுறாங்க.
அதான் சார், ஆமாம் பண்ணுறாங்க.
அந்த வாழைத்தண்டை விற்கிறாங்க, வாழை இலையை தனியாக விற்கிறாங்க.
அதான் சார், அது நாங்களாம் வெட்டி எடுத்துன்னு போய் விற்றோம்னா நல்ல காசு தான் சார்.
அதுக்கு தான் சொல்லேன், அந்த வாழை நாரை கூட.
அது செலவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம் சார்.
ஆ.
இப்போ செலவு அதுக்கு அதுக்கும் ஒரு சில நேரத்தில் வரல சார். நிறைய பேர் எல்லாம் வாழை செடி ஒன்றா வச்சுட்டாங்கன்னா அந்த நேரத்தில் விளை வைக்கல சார்.
ம் ம்.
விளை வைக்கலன்னும் போது நம்மளுக்கு அறுவடை கம்மியாகுது. சொல்கிற மாரி அதுக்கு அதுக்கும் சரியாக போகுது சார். இப்போ இந்த வாட்டி கொஞ்சம் வாழை கம்மியாக இருக்குது, அப்படியே ஒரு அளவுக்கு பரவாயில்ல, செலவுக்கு அதுக்கும் அட்ஜஸ்ட் ஆகுது.
அது மாதிரி மஞ்சள் இப்போ என்ன மாதிரி பண்ணுறீங்க? மஞ்சள் இப்போ நீங்கள் நேரடியாக அதாவது பவுடர் ஆக்கி விற்கிறீங்களா எப்படி?
ஈரோடுக்கு எடுத்துன்னு போய் விற்றுருவோம் சார். வெயிச்சி வெயிச்சி இங்கே அறுவடை பண்ணி நாங்கள் வேய்ச்சி அதை ஒந்தி பாலிஷ் வச்சு ஈரோடில் கொண்டு போய் விற்றுருவோம் சார்.
கிழங்கா விற்றுருவீங்க? ஆ. ஓ, அந்த மாதிரி.
ஆமாம் சார்.
ஆனால் ப புழு ம மஞ்சள் தூளாக்கலை, பண்ணலை.
மாவெல்லாம் அரைச்சி தூள் பண்ணல சார். நீங்கள் சொல்கிறது நல்ல ஐடியா தான் சார். இதுக்கு மேல்ட்டு தான்.
இல்லை, என்னென்னா அதாவது மதிப்பு கூட்டல்னு சொல்லி சொல்லுவாங்க, அது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
ஆமாம் சார்.
மதிப்பு கூட்டலுங்கும்போது ஒரு பொருளை நேரடியாக விற்கிறதுங்கிறது அது அந்த அது வேறு.
ஆமாம் சார்.
மதிப்பு கூட்டலுங்கிறது இப்போ ஒரு மா மாவாக அரைச்சி விற்கிறது, இல்லாட்டினா வேறு வடிவங்களை விற்கிறது. இப்போ ஜாம் அந்த மாதிரி வாழைப்பழ ஜாம் விற்கிறாங்க, வாழைக்காயை கூட வேறு வத்தல் மாதிரி பண்ணுறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி பண்ணும்போது அதான் மதிப்பு கூட்டல் அப்படின்னு சொல்கிறது.
அதான் சார், அது கூட பண்ணலாம் சார்.
அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாதில்ல.
இது இது வரல, இது வரைக்கும் இப்படி தான் பண்ணிங்கிறோம். இதுக்கு மேல்ட்டு நீங்கள் சொல்கிற மாரி பண்ணால் தான் லாபம் வரும் சார் விவசாயத்தில்.
இல்லை, பொதுவாக நிறைய விவசாயிகள் என்ன செய்கிறாங்கன்னா, விவசாயம் பண்ணுறாங்க, காலகாலமாக விவசாயம் பண்ணுறோம், எங்களுக்கு லாபம் இல்லை, நஷ்டம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொன்னீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்படி மதிப்பு கூட்டி பண்ணால் லாபம் இருக்குன்னு நிறைய நாங்கள் நிறைய விவசாயிகளை பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க.
ஆ சரி சார்.
அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லது. ஏன்னா ஐயா இப்போ நிறைய பேர் ஏ விவசாயத்துக்கு அதாவது இந்த இளைஞர்கள்லாம் வர்றாங்கல்ல, புதுசாக விவசாயத்துக்கு வர்றாங்க.
சரி சார். ஆமாம் சார். வராங்க சார்.
உங்கள் குடும்பத்தில் இப்போ நீங்கள் இப்போ உங்கள் அப்பாலாம் பண்ணியிருப்பாங்க, விவசாயம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் சார், விவசாயம் பண்ண
உங்களுக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்தில் யாராவது விவசாயத்துக்கு வர்றாங்களா?
எங்கள் பையனே வரான் சார்.
அப்படியா? என்ன என்ன பண்ணுறாரு பையன்? படிச்சிருக்காரா?
படிச்சுட்டு சார்.
என்ன படிச்சிருக்காரு?
Diploma sir.
Diploma. என்ன என்ன சப்ஜெக்ட்?
D M E mechanical.
ஓ அப்படியா, சரி. இல்லை அவர் பார்ட் டைமாக பண்ணுறாரா? பார்ட் அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு பகுதி நேர விவசாயியை முழு நேரமாக பண்ணுறாரா எப்படி? அவர் வேறு வேலையும் பார்த்துட்டு இதையும் பண்ணுறாரா எப்படின்னு கேட்குறேன்.
இல்லை சார், விவசாயமும் பண்ணுறான், அவ்வளோதான். வேறு வேலை இப்போ வேலை தேடிங்கிறான்.
வேலை தேடிட்டு பரவாயில்ல, நல்லது.
ம்.
அவர் இப்போ நீங்கள் உங்களோட நினைவு தெரிஞ்சு நீங்கள் சொன்னீங்க, நான் வாழை பயிரிட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அவருக்கு என்ன ஏதாவது இது வேறு ஏதாவது பயிரிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா? இந்த மாதிரி அப்பா அப்படி மாற்றி பண்ணுங்க பண்ணுறாரு.
இல்லை சார், அப்படியே இப்போ இந்த பயிரை தான் அவனும் கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணுறான் சார்.
சரி சரி. இல்லை இல்லை, ஏன்னா இப்போ உள்ள இளைஞர்கள் என்னென்னா அவங்களுக்கு ஒரு யோசனை இருக்கும்.
ஆ
இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்கள்ட்ட ஏதாவது அத பத்தி விவசாயத்த பத்தி ஏதாவது கேட்டிருக்காரா? இப்போ உங்க அப்பா பண்ணது அத பத்தி அவரு அத பத்தி பேசுவீங்களா?
அதான் சார், எந்திரங்க மூலிமா இப்போ வந்து சார் சின்ன மிஷினு அதெல்லாம் வச்சு பண்ணலான்னு சொல்கிறோம் சார்.
ம். ஆ அதான் அதான் கேட்குறேன்.
இது இப்போ களை வெட்டினா ஆள் வரல, ஆள் வரும்போது அந்த சின்ன மிஷின் ஏழு வெட்டுறதுக்கு ஆளுக்கு அதெல்லாம் வச்சு பண்ணலாம்.
பண்ணலான்னு இருக்கீங்க. ஆ. இல்ல அதான். அத தான் கேட்குறேன். ஏன்னா ஏதாவது ஒரு இப்போ ஐடியா இருக்கும் அவங்களுக்கு.
கூலி ஆள் கொஞ்சம் செலவு கம்மி. ஆமாம் ஆமாம் சார், அதுமாரி.
இந்த மாரி மாத்தி பண்ணலாம்.
ஆ ஆமாம்,
ஆள் இல்ல, ஆள் இல்லன்னு குறை சொல்றதோட, இந்த மாரி இருக்கிற மிஷின வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருப்பாரு.
விவசாயத்துக்கு கொஞ்சம் ஆளுக்கு டிமாண்டு தான் சார்.
ஆ அது இருக்கு. இல்லன்னு சொல்லல.
ஆ விவசாயம்னா உழைப்பு அதிகமாக சார்.
ஏன்னா ஆ சொல்லுவாங்க.
இதில் வேலை செய்யறதுனால தான் சார் நாங்கள் அப்படியே இது இருக்கோம்.
இருக்கீங்க. ம்.
எக்ஸசைஸ் மாரி ஒரு இது ஆகிடுது சார்.
ம், ம்.
நாங்களும் இறங்கி வேலை செய்வோம், ஆளுங்களும் வச்சு செய்வோம். எப்படி வேணாலும் நாங்கள் பண்ணுவோம் சார்.
அந்த அனுபவங்கள சொல்லுங்களேன். இப்போ எக்ஸர்சைஸ்ன்னு சொன்னீங்கல்ல. நிறைய பேர் இப்போ நிறைய அந்த ஜிம்முக்குலாம் போறாங்க.
ஆமாம் சார், நாங்கள் அதுக்கெல்லாம் போகிறதில்ல சார்.
போறதில்ல. நீங்க போமாட்டீங்க.
இப்போது அதுக்கு முன்னே வந்தோம்னா நடந்தே வருவோம், அதுவும் ஒரு எக்ஸசைஸ் மாரி தான் சார்.
இல்ல இருந்தாலும் சொல்றேன்.
இங்கே வந்து ஆள் இல்லாத செய்வோம், மதியானம் வரைக்கும் செய்வோம்.
ம், ம். ம், ம்.
ஆள் வந்துட்டாங்கன்னா கூடவும் செய்வோம். இல்லை ஆள் அதிகமாக வந்தாங்கன்னா அவங்களையும் விட்ருவோம்.
ம். ம்.
ஆள் வரலன்னா நாங்களே தான் இறங்கி செய்வோம். அதுவும் ஒரு எக்ஸசைஸ் மாரி தான் சார்.
ம், ம். சாப்பாடுலாம் என்ன மாரி? நீங்க இப்ப அந்த அந்த காலத்தில சொல்லுவாங்க, பழைய சாப்பாடு, பழைய சோறு சாப்பிடுவாங்க.
ம்
அடுத்தது அந்த பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல.
அதான் சார், கேழ்வரகு அதெல்லாம் களியாக செஞ்சு கூழ் இதெல்லாம் பண்ணுவோம், செய்வாங்க.
நீங்க என்ன மாரி? ஆ. ம், ம். ம்.
மற்றபடி சாதம், இட்லி இதெல்லாம் போடுவாங்க சார்.
ம், ம். உங்க நீங்க சொன்னீங்க உங்க பையன் வர்றார்ல, அதே மாரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க சொந்தக்காரங்க, அந்த மாரி அவங்க குடும்பத்திலயும் இளைஞர்கள்லாம் வர்றாங்களா?
ஆமாம் சார். ம்
வ நெறைய பேர் திரும்பி வர்றாங்களா? படிச்சுட்டு எதுக்கு அடுத்தவன்ட்ட போய் வேல பார்க்கணும், விவசாயம் பண்ணாலே நல்லது அப்படின்ட்டு.
ஆமாம் சார், இப்போ ஒரு கால் பர்சன்ட்டுக்கெல்லாம் விவசாயம் தான் சார் பண்ணுறாங்க. படிச்சுட்டு வேலை இல்லாத இதுவாக இருக்கிறதுனால எல்லாம் படிச்சுட்டு இது வேலையும் தேடுறாங்க,
ம், ம். இல்ல வேலை இல்லாதனாலயா, விவசாயத்துக்கு திரும்பி வரணும், மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஒரு
விவசாயத்தை மீட்டு எடுக்கணும்னு இருக்காங்க.
ம்.
வேலை இல்லாத ஒரு குறை, வேலையும் தேடிங்கிறாங்க.
ம்.
சிலர் பார்ட் டைமாகவும் பார்க்குறாங்க.
ம், ம்.
சில இளைஞர்கள் வந்து வேலைக்கும் போய் வராங்க. இது வந்து பார்ட் டைம் பார்க்குறாங்க.
ம்.
வெளியில் இருக்கிறவங்க அதுமாரி பண்ணுறாங்க சார்.
சரி. சரி, கடைசியா நீங்க பொதுவா, அதாவது ஒட்டுமொத்தமா ம மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க? இப்போ உதாரணத்துக்கு எங்களோட எங்களுக்கு ஆதரவு குடுங்கன்னு சில விவசாயிகள் கேட்குறாங்க.
ஆமாம் சார்.
அதே மாரி அரசாங்கம் சில உதவிகள் எங்களுக்கு தரணும் அப்படிங்கிற மாரி கேட்குறாங்க.
ஆமாம் சார், அரசாங்கம் வந்து எங்களுக்கு விவசாயத்தில் வந்து நஷ்டம் வர்றதுனால அந்த நேரத்தில் எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணணும்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ம். என்ன மாரி உதவி?
எதுமாரி உதவினாக்கா, இப்போ வாழை செடி வந்து காற்றுல நம்ம ப பருவ ம மழை வந்து மாறி வர டைமில் வந்து எங்களுக்கு காற்று அடிக்கிற டெஸ்ஸு அதுக்கு முன்னெலாம் கார்த்திகை மாதம் வரும். இப்போ எந்த டைமில் வருது என்னான்னு தெரில சார்.
ம், ம். வருதுன்னு சொல்ல முடியல. ஆ, ஆ.
அதனால் ஒழிஞ்சு போகுது.
ம், ம்.
எங்களுக்கு நஷ்டஈடு வந்து க அரசாங்கம் கொடுக்கணும்.
ம்.
சில இதுங்கெல்லாம் கொடுக்கணும் சார்.
இல்ல அப்பப்போ குடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களே!
சலுகைலாம் கொடுக்கணும் சார் விவசாய.
அது அவங்களுக்கு வர்றது இல்லையா?
ஆமாம் சார்.
இல்ல அப்பப்போ குடுக்குறாங்களா சில பகுதியில, உங்க பகுதியில வர்றது இல்லையா?
ஆ வருது சார், ஒரு ஒரு நேரம் வருது சார்.
ஆ.
ஆமாம்,
சரி, சரி. நல்லது. உங்கள சந்திச்சதுல ரொம்ப ஆ மகிழ்ச்சி.
ஒரு ஒரு நேரம் வந்து கேட்குறாங்க சார். சரி, நன்றிங்க சார்.
என் பேர் ஏழுமலை. முழுக்க முழுக்க நான் வந்து விவசாயம்னா நெல், வாழை, மஞ்சள் இது மூன்று பயிர் தான் வச்சு வச்சுன்னு வரேன். இதில் வந்து என்ன கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலை நேரத்தில் ஆள் டிமாண்டு, அதனால் வந்து நம்ம போதுமான அளவுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு தான் நம்ம செய்ய முடியும், பயிர் உற்பத்தி பண்ண முடியும். அது மீறி பண்ணாக்கா ஆள் டிமாண்டில் அதை வந்து விட்டுற வேண்டியதாகுது. களை எடுக்க முடியல, மருந்து போட முடியல, தண்ணி பாய வைக்க முடியல. அது பண்ணி பண்ணாலும் செலவு பண்ணாலும் அந்த செலவு முதலீட்டு எடுக்க முடியல. நம்ம எவ்வளோ ஒரு அரைக்காணி பயிரிட முடியுமோ அதனால் நம்ம செய்யக்கூடிய சக்திக்கு தான் நம்ம பயிர் வைக்கிறோம். அது மீறி போனால் அதை பராமரிக்க முடியல. நான் எங்கள் அப்பா பீரியட்லேருந்தே பண்ணிக்கிறேன். எங்கள் சின்ன ஒரு பாஞ்சு வயசுலேருந்தே பண்ணிகிட்ருக்கேன், விவசாயத்தில் ஈடுபட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு பிறகு நான், எனக்கு பிறகு எங்கள் பசங்க யாரும் விவசாயத்தில் ஈடுபடலை. அவங்களாம் வந்து விவசாயத்துக்குனாவே வரது கிடையாது, தண்ணி பாய வைக்கிறதுக்கு கூட வரது கிடையாது. அதனால் சரி அவனுங்க பாரு படி படிப்பில் போகும்போது நாம் சரி அந்த லைனில் நான் விட்டோம். சரி நம்ம தான் பிடிக்கிறோமே, நம்ம பையன் பசங்களாவது படிப்பில் போடணும்னு அவங்க விட்டுட்டோம். நான் முழுக்க முழுக்க வந்து கற்பூர வாழை செடி தான் வைப்பேன். கொலை வெட்டி பிறகு ஆறு மாதம் இலைக்கு விட்டுருவோம். ஏன்னா காய் விற்கலனாலும் இலை விற்றுரும், ஒரு ரூபா ஒரு ரேட்டு ஒரு இலை. அதை அந்த மாதிரி அந்த நெசத்தில் க காய் விற்றாலும் இலையில காசு வந்துடும். அதனால் அந்த விவசாயத்துக்கு சரியாக ஈடு கட்டி நமக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ லாபத்தை பார்க்கலாம் அதில். மற்ற பயிர் நெல் பயிரெல்லாம் வந்து லாபத்தை பார்க்க முடியாது. அது அதுக்கும் அதுக்கும் தான் சரியாக இருக்கும். அது அத்து பயிர் வைக்கிறதுக்கு தான் அந்த முதலீடு வரும். இந்த பயிர் அறுவடை பண்ணிட்டீங்கன்னா அத்து பயிர் வைக்கிறதுக்கு தான் அந்த முதலீடு அதுக்கு தான் வரும். மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது. நெல் பயிருக்கு மூணு மூணு நாலு வாட்டி களை அந்த பூச்சி கடிக்கணும். ஆரம்பத்தில் நாற்று விடுற அப்பயும் ஒரு டைம் அடிக்கணும். அது செம்ம நோய் மாதிரி பட்டுடுது. அப்புறம் கதிர் வரும்போது பால் ஏறத்துக்கு அந்த ஒரு மருந்து அடிக்கணும், டானிக்கு. அதெல்லாம் செலவு அதிகரிக்குது நெல் பயிரில். அதனால் வாழை செடிக்கு போயிடுது. வாழை செடிக்கு கொஞ்சம் நம்ம மேட்டு பகுதி இதுவாக இருக்குவே, அது நம்ம ஆட்டோமேட்டிக்காக டெய்லி வேலை செய்கிறோம். அதில் வந்து ஆம்பளைங்க செய்ய வேண்டிய வேலை, அது இப்போ இப்போ பொம்பளைங்க செய்கிற வேலை. அதனால் நம்ம நாள் செய்ய முடியாது. தேவையான அளவுக்கு வரைக்கும் நமக்கு தகுந்த மாதிரி நெல் பயிர் நட்டு சாப்பாட்டுக்கு வரைக்கும் வச்சு விற்றுக்குவோம். மற்றபடி இந்த வாழை செடி தான் நம்ம சும்மா அறுவடை பண்ணிக்கிறோம். பாரம்பரிய நெல்லுன்னா வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த நெல்லுங்க தான் இது. மகேந்திரா, காவேரி, ஆர்என்ஆர். அது முதல்ல நட்டதெல்லாம் அந்த நெல்லுலாம் இல்லாமல் போயிடுச்சு இன்றைக்கி. ஏன் எதனாலன்னா கவர்மெண்ட்டு அதை தான் வந்து குறுகிய காலத்தில் அறுவடை பண்ணுற மாதிரி கண்டுபிடிச்சி விடுவேன், அதுக்கு போய் மாறிட்டாங்க. சரி சாப்பாட்டுக்கு இது நல்லா இருக்குது, சன்னமாக இருக்குது, சிறு ரகமாக இருக்கிறதுனால இதை விரும்பத்து போட்டாங்க. அந்த பைசு போயிடுச்சு. எங் அதனால் இப்போது உரத்தை வச்சுன்னு விவசாயம் பண்ணிட்டுருக்கோம். லாபம்லாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த ப இந்த பயிர் வச்சு அறுவடை பண்ணினா அத்து பயிருக்கு தான் ஏற்ற அத்து பயிர் அதில் அந்த நிலத்துலேயே மு செய்யறதுக்கு தான் முதலீடு வரும். மற்றபடி நீ அதை வச்சு எதையும் பண்ண முடியாது. வாழை செடி அப்படி இல்லை. காயாவது ஒன்று விற்கும், இல்லை இலையாவது ஒன்று விற்கும். அதுலேருந்து இலை துட்டாவது ஒன்று நிற்கும், மிச்சமாகும். இல்லை வாழைக்காய் துட்டாவது ஒன்று மிச்சமாகும். அந்த மாதிரி பயிர் அது. ஒரு முறை நான் ரெண்டு ஏக்கரா மஞ்சள் நட்டேன், மஞ்சள் நட்டேன். அதுக்கு அதுக்குமே பத்தலை, ஆளுக்கும் பத்தலை, அது விற்றதுக்கும் பத்தலை. அந்த மாதிரி அதுலேருந்து நான் ஏழு எட்டு வருஷம் ஆச்சு மஞ்சா விட்டு. அதுலேருந்து வாழை செடி தான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். காய்கறிலாம் நான் போடுறதில்ல. ஒரு ஆள் நான் மா மார்க்கெட்டுலாம் எடுத்துன்னு போக முடியாது என்னால். அதனால் நான் போடுறது கிடையாது. தினசரி வருமானம் கரெக்டு தான். அது வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள் வேணும். மருந்து அதுவும் மருந்து அடிக்கணும், களை எடுக்கணும், தண்ணி பாய வைக்கணும், மார்க்கெட்டுக்கு டெய்லி அறுத்து எடுத்துன்னு போகணும். அது என்னால் முடியாதுன்றது நான் பயிரிடுறதில்ல. அது குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அது <clears throat> நாலு பேர் ஒரு ஆள், எல்லோரும் நாலு பேர் ஒன்றா செஞ்சுட்டு ஒரு ஆள் மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போகலாம். நான் அப்படி ஒரே ஆளாக இருக்கும்போது நான் அதை எடுத்துன்னு போக முடியல என்னால். இயற்கை விவசாயம் பண்ணலாம். விவசாயம் பண்ணணுன்னாக்கா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற முடியும். ஒரே மூட்டைலாம் மாற முடியாது. போதுமான சத்து இல்லை மண்ணில். மாட்டு சாணம் இந்த மாதிரி தழை அதெல்லாம் கொத்தி பதப்படுத்தி தான் பண்ண முடியும். ஒரே டைம் நீ இயற்கை உரத்தை போனீங்கன்னா வராது, இந்த மண்ணுக்கு போகுது. படிப்படியாக தான் வர முடியும். நான் வந்து ஒரு ஆள் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது. என் குடும்பத்துக்கு தான் நான் பண்ணிக்க முடியும். விவசாயம் இயற்கை உரத்துக்கு தான் அன்றைக்கிலேருந்து இயற்கை உரம் தான் பண்ணோம். இப்போ வந்து ரசாயன உரத்துக்கு போயிடுச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாக தான் மாற்றணும். ஆமாம், பக்க வலி தான். இப்போவே முட்டி வலி எடுக்குது, முட்டியும் நோவுது, படுத்தா ஏந்து முடியல, கைத்து வலிக்குது. அந்த ரசாயன உரத்தை சாப்பாடு ஒரு ஃபஸ்ட்டு அப்போது அன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட மாதிரி இப்போ சாப்பிட முடியல. ஏன்னா அந்த சாப்பாடு வேறு, இந்த சாப்பாடு வேறு. இப்போ ஃபஸ்ட்டே ஒரு ஒரே ஒரு அன்னை குத்தியோ ஒரு ஒரு கையிலே எடுத்து வைப்பாங்க. அந்த சாப்பாட்டோட நம்ம கைக்கிறோம். அதுக்கு முன்னே அப்படி கிடையாது. கரிசி குச்சாவே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போது அந்த பழைய கஞ்சியே குடிக்க முடியல, நொந்து போகுது, டேஸ்ட் இல்லை, வயிறு ஒரு மாதிரியாக இருக்குது சாப்பிட்டீன்னா. அப்படிலாம் இருக்கும்போது அது வந்து ரசாயனம் வந்து உரத்தில் சம வளையத்து நமக்கு செட்டு தான் ஆகலை. ஜனங்க வந்து இனப்பெருக்கம் அதிகமாகவே இதையும் இனப்பெருக்கத்துக்கு தானே வந்தது. மகசூல் கம்மியாகுது இல்லையா இயற்கையில், ரசாயனத்தில் அதிகமாகுதுன்றதுக்காக இதை விட்டாங்க. மக்கள் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. அதே தான் பண்ணுறாங்க. இப்போ மாடு வந்து பத்து மாடு வச்சுக்கிறாங்கன்னா அவங்க பத்து மாடு சாணம் கொட்டுறாங்க. தய ஒரு பாத்து இப்போ சேடை ஓட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், நாற்று நடத்துக்கு சேடை ஓட்டுறாங்க. சாணத்தை வாரி கொட்டி தய கேசி போட்டு சேடை ஓட்டிடுறாங்க. அதே என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அந்த அறுவடை பண்ணிவிட்டு ஓட்டி வாழைக்கன்று இல்லை மஞ்சாவை நட்டுருவாங்க. நட்டு பிறகு அவங்க ஒரே பயிராக பண்ணுறது கிடையாது. அது என்ன பண்ணுறோம், அந்த இயற்கை உரத்துக்கு மாறின மாதிரி மாறி உடனே ரசாயனத்து உரத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த பயிர் வந்து ரசாயன உரம் போட்டால் தான் எடுக்குதுன்ற மாதிரி. அதையே க அந்த ரசாயனம் இது இயற்கை உரத்துக்கே போகல அவங்க. மறுபடியும் மாட்டு எருவு கொட்டலாம், இல்லை அது வேறு தழையெல்லாம் போட முடியாது. இதுமாரி மஞ்சளுக்கு வாழை செடிக்கெலாம் மாட்டு எரு கொட்டி அதுக்கு மாதிரி கவர்மெண்ட்டில் என்ன இயற்கை உரங்குதோ அதை வாங்கி பராமரிக்கலாம். அதுக்கு போகிறாங்க போகிறாங்களா போகலையான்னு நான் பார்க்கல, நானும் போகல, அதனால் எனக்கு தெரில. விவசாயத்தை பற்றி எனக்கு கவர்மெண்ட்டு தான் வந்து குத்து உதவணுன்றதுலாம் நான் சொல்ல வரல. என்னுடைய என் முயற்சி பயிரில் நான் சம்ப வருமானத்தை நான் காண்றேன். ஆனால் இந்த மாதிரி நெல் இதெல்லாம் கிடையாது, வாழை செடி தான் வேணும். நான் நம்புறது வாழை செடி தான். ஒரு முறை ஆயிரத்தி ஐநூறு செடி வச்சோம். இந்த வர்தா புயல்னு வந்துச்சுங்களா, அதில் மொத்தம் அஸ்தல்ட்டு போயிடுச்சு. காய் அதான் வெட்டுற டைம் அது இருபதே தார் தான் வெட்டினேன். அந்த டைமில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு செடியும் காலி பண்ணிட்டு போயிடுச்சு. கவர்மெண்ட்டு வந்து ஃபோட்டோ எடுத்து போனோம், மணிகார ஆஃபீஸில் தான் குத்து, அதில் ஒரு ரூபா கொடுக்கல. அதுலேருந்து நான் கவர்மெண்ட்டு அதுன்னு தெரிவிக்கிறதில்ல, நான் சொல்கிறதும் யாருக்கும் சொல்கிறதும் கிடையாது. இருந்தாலும் இருந்தாலும் நம்மளோட போகணும்னா நம்ம அந்த இதுக்கு போயிட்டோம். இப்போ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு எனக்கு கஷ்டம்லாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நான் வேலை செய்வேன், வேலை முடிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பேன். மறுபடியும் வேலை இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக நான் தொடங்கிடுவேன். நிலம் வந்து எனக்கு ஒரு ஏக்கரா ஒன்றரை ஏக்கரா தான் இருக்குது. அதில் வந்து விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். அந்த ஒரு ஏக்கரா ஒன்றரை ஏக்கராவில் இயற்கை உரத்துக்கு மாற ட்ரை பண்ணிட்டுருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவங்களும் வந்து மாறினாலும் நல்லாயிருக்கும். அதை வந்து ஒரே ஆளாக வந்து இயற்கை உரத்துக்கு போனாக்கா அதில் இருக்கிற பூச்சி வந்து இதை தாக்கி இது நான் ஒன்றும் பண்ண ஒரு ஆள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மாறுவோம், கண்டிப்பாக ஒரு நேரத்துக்கு மாறிடுவோம், மாறி தான் ஆகணும்.